Welcome back to our channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu state board syllabus class six கணிதம் மேத்தமேட்டிக்ஸ் டேர்ம் த்ரீ அதிலுள்ள இயல் இரண்டு முழுக்கள் இந்த பாட தலைப்பின் கீழுள்ள கணக்குகளை பார்க்க இருக்கிறோம். பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன், பக்கம் முப்பத்தி ஒன்னில் உள்ள இவற்றை முயல்க என்ற கணக்குகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்பர் ஒன், பின்வரும் எண்களை வாய்மொழியாக படிக்கவும். இப்போ ரோமன் லெட்டர் ஒன் பிளஸ் இருபத்தி நான்கு, ரோமன் லெட்டர் டூ மைனஸ் பதிமூன்று, ரோமன் லெட்டர் த்ரீ மைனஸ் ஒன்பது, ரோமன் லெட்டர் ஃபோர் எயிட். இப்போ இதை வந்து சும்மா வாசிக்க தான் சொல்லியிருக்கிறாங்க, வாய்மொழியாக படிக்க. அப்போ படித்தாச்சு. இப்போ இரண்டாவது கணக்கை பார்ப்போம். ஓர் எண் கோட்டை வரைந்து பின்வரும் முழுக்களை குறிக்கவும். இப்போ ஒரு எண் கோடு வரைந்து அதில் வந்து நடுவில் ஜீரோ இருக்கும், வலது கை பக்கம் நிறை முழுக்கள் இருக்கும். அதாவது ப்ளஸ் ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறுன்னு போய்கிட்டே இருக்கும். இடது பக்கம் குறை முழுக்கள் இருக்கும், மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணுன்னு. அதில் இந்த கீழ்கண்ட முழுக்களை வந்து நம்ம குறிக்கணும். இப்போ இதற்கான விடையை அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். மூன்று, எல்லா இயல் எண்களும் முழுக்கள் ஆகுமா? நான்கு, முழுக்களின் எந்த பகுதி முழு எண்கள் அல்ல? இப்போ வந்து முழுக்கள்னா குறை முழுக்கள், நிறை முழுக்கள், அதோட சேர்த்து ஜீரோ, இவை எல்லாம் சேர்ந்ததுதான் முழுக்கள். அதில் இந்த முழுக்களினுடைய எந்த பகுதி வந்து முழு எண்களாக வராது, அதான் இதனுடைய கேள்வி. இப்போ ஐந்தாவது வினா, எண் கோட்டில் மைனஸ் நான்கை அடைய மூன்றின் இடதுபுறம் நீ எத்தனை அலகுகள் நகர வேண்டும்? இப்போ ஒரு எண் கோடு வரைஞ்சிக்கிறோம், அதில் நடுவில் ஜீரோ போட்டுக்கிறோம், வலது பக்கம் நிறை முழுக்கள், இடது பக்கம் குறை முழுக்கள். அதில் அந்த மூன்று என்ற எண் அதிலிருந்து மைனஸ் நான்குக்கு இடது பக்கமாக நம்ம வரணும். அப்போ எத்தனை அலகுகள் தாண்டினா அந்த நம்பரை அடையலாம், அதுதான் வினா. இப்போ இந்த வினாக்களுக்குரிய விடைகளை அடுத்த ஸ்லைடில் நம்ம பார்க்கலாம். இப்போ மேற்கண்ட வினாக்களுக்குரிய விடைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். வினா எண் ஒன்று, பின்வரும் எண்களை வாய்மொழியாக படிக்கவும். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்கு?
ரோமன் லெட்டர் ஒன் பிளஸ் இருபத்தி நான்கு, ரோமன் லெட்டர் டூ மைனஸ் பதிமூன்று, ரோமன் லெட்டர் த்ரீ மைனஸ் ஒன்பது, ரோமன் லெட்டர் ஃபோர் எட்டு. எட்டுனால அது இதுதான் ப்ளஸ் எயிட் தான். இப்போ வாய்மொழியாக தான் படிக்க சொல்லியிருக்காங்க, இதை படித்தாச்சு. இப்போ செகண்ட் கொஸ்டின், ஓர் எண் கோட்டை வரைந்து பின்வரும் முழுக்களை குறிக்கவும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு எண் கோடு வரைய சொல்றாங்க. வரைஞ்சு இந்த கீழே கொடுக்கப்பட்ட இந்த நான்கு முழுக்களையும் அந்த எண் கோட்டில் குறிக்க சொல்றாங்க. இப்போ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இங்கே ஒரு எண் கோடு வரைஞ்சாச்சு, அதில் ஜீரோ மார்க் பண்ணியாச்சு. இந்த பக்கம் நிறை முழுக்கள் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து. அதே போல் ஜீரோக்கு இடது பக்கம் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூன்று மைனஸ் நான்கு மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு மைனஸ் ஏழு மைனஸ் எட்டு வரைக்கும் நம்ம என்ன செஞ்சாச்சு, குறிச்சாச்சு. ஏன்னா இது வரைக்கும் அவங்க கொடுத்துருக்குறாங்க, அதனால இந்த எண்களை மட்டும் நம்ம குறிச்சிட்டோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஜீரோ, ஜீரோக்கு நேரம் இங்கே பிங்க் கலரில் மார்க் பண்ணியிருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து மைனஸ் ஆறு, மைனஸ் ஆறு எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இப்போ மைனஸ் ஆறுக்கு நேரே மார்க் பண்ணியாச்சு. அடுத்து ஐந்து, ஐந்துனா என்ன, ப்ளஸ் ஐந்து. அப்போ ஐந்துக்கு மேலே இங்கே மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது மைனஸ் எட்டு, மைனஸ் எட்டு எங்கே இருக்குது, இந்த இருக்கு மைனஸ் எட்டு. அப்போ மைனஸ் எட்டுக்கு நேரம் அந்த முழுவை மார்க் பண்ணியாச்சு. இதுதான் இதற்குரிய விடை. இப்போ வினா எண் மூன்று, எல்லா இயல் எண்களும் முழுக்கள் ஆகுமா? அப்ப எல்லா இயல் எண்களும் முழுக்கள் ஆகுமான்றதுதான் வினா. இப்ப ஃபர்ஸ்ட் இயல் எண்கள்னா என்னன்னு பார்த்துருவோம். இயல் எண்கள்னா என்ன, ஒன்னிலிருந்து தொடங்கும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு அப்படியே போயிட்டே இருக்கும், இன்ஃபினிட்டி, முடிவே இல்லாம போயிட்டே இருக்கும். இப்ப முழுக்கள்னா என்ன, முழுக்கள்னா நடுவுல ஜீரோ இருக்கும், இந்த பக்கம் நிறை முழுக்கள் அப்படின்னா என்ன, பாசிட்டிவ் இன்டிஜர்ஸ், பிளஸ் ஒன்னு பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணுன்னு இந்த பக்கம் போயிட்டே இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஜீரோக்கு இடது பக்கம் குறை முழுக்கள் மைனஸ் ஒன்னு மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு அண்ட் சோ ஆன், இப்படி புள்ளி புள்ளியா வச்சா என்ன அர்த்தம், அப்படியே போயிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த முழுக்கள் அப்படின்ற தொகுதியில தான் இந்த இயல் எண்களும் அடங்குது, தெரியுதா? இப்ப ஜீரோக்கு இந்த பக்கம் என்ன இருக்கு, இங்க இயல் எண்கள்னா என்னன்னு பார்த்தோம், ஒன்னு ரெண்டு மூணு நாலு போயிட்டே இருக்கு. இப்ப இந்த முழுக்கள்லையும் ஜீரோக்கு வலதுபுறம் ஒன்னு ரெண்டு மூன்றுன்னு போயிட்டே இருக்கு. அப்ப இந்த முழுக்கள் அப்படின்ற தொகுதிக்கு உள்ளதான் இந்த இயல் எண்கள் அடங்குது. அப்ப வினா என்ன கேக்குறாங்க, இயல் எல்லா இயல் எண்களும் முழுக்கள் ஆகுமானா, அப்ப எல்லா இயல் எண்களும் முழுக்களுக்குள்ளதான் அடங்குறனால விடை வந்து ஆம், எல்லா இயல் எண்களும் முழுக்கள் ஆகும் அப்படின்னு எழுதிட வேண்டியது.
இப்போ வினா எண் நான்கு, முழுக்களின் எந்த பகுதி முழு எண்கள் அல்ல? இப்போ இதுக்கு நம்ம மூன்றையும் தனித்தனியாக முத பார்த்துருவோம். இப்போ முழு எண்கள்னா என்ன? முழு எண்கள்னா ஜீரோல இருந்து தொடங்கும். ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்துன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ இதுல குறை முழுக்கள்னு பார்ப்போம். குறை முழுக்கள்னா என்ன? ஜீரோ வராது. அதே போல் அந்த பிளஸ் ஒன்று பிளஸ் ரெண்டெல்லாம் வராமல் அந்த ஜீரோக்கு இடதுபுறம் உள்ள மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூன்று, மைனஸ் நான்குன்னு அப்படியே போயிட்டே இருக்கும். இதுதான் குறை முழுக்கள். இப்போ முழுக்கள்னா என்ன? முழுக்கள்னா நடுவுல ஜீரோ இருக்கும், வலதுபுறம் நிறை முழுக்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கும், இடதுபுறம் குறை முழுக்கள் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டுன்னு போயிட்டே இருக்கும், வலது பக்கம் பிளஸ் ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணுன்னு போயிட்டே இருக்கும். இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ முழு எண்கள்னா என்னன்னு தெரியும், இங்கே கொடுத்துருக்குறோம் முழு எண்கள். ஜீரோல இருந்து அதுக்கு வலது பக்கம் உள்ள எண்கள் மட்டும்தான் முழு எண்கள். அப்ப அதுல எது அடங்காது? இந்த குறை முழுக்கள்ன்ற பகுதி, ஜீரோக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய இந்த மைனஸ்ல வரக்கூடிய இந்த குறை முழுக்கள் முழு எண்கள்ல வராது. அப்ப அதுதான் வினா. முழுக்களினுடைய எந்த பார்ட், முழுக்களின் எந்த பகுதி முழு எண்களா ஆகாது அல்லது முழு எண்கள் அல்ல. அப்ப எது முழு எண்களா ஆகாது? இந்த குறை முழுக்கள் தான் ஆகாது. அப்ப விடை என்ன எழுதிடணும்? குறை முழுக்கள் முழு எண்கள் அல்ல, முழுக்களின் இந்த குறை முழுக்கள் தான் முழு எண்கள் அல்ல அப்படின்னு எழுதிடுறோம். ஐந்தாவது வினா, எண் கோட்டில் மைனஸ் நான்கை அடைய மூணின் இடதுபுறம் நீ எத்தனை அலகுகள் நகர வேண்டும்? இப்போ வந்து நம்ம எண் கோடு வரைஞ்சாச்சு. இப்போ நடுவில் ஜீரோ மார்க் பண்ணிக்கிறோம். ஜீரோனுடைய வலதுபுறம் நிறை முழுக்களான பிளஸ் ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்தை மார்க் பண்ணிக்கிறோம். அதே போல் ஜீரோனுடைய இடது பக்கம் குறை முழுக்கள் மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நான்கு இதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம எங்கேருந்து போகணும்னா இந்த மூணுல இருந்து இந்த மைனஸ் நான்குக்கு போகணும். அப்போ இந்த மூன்றுன்ற இடத்துல ஒரு மார்க் பண்ணியாச்சு. இங்கிருந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. அப்போ இந்த ப்ளூ கலர்ல அந்த எத்தனை அலகுகள் தாண்டி வந்திருக்கிறோமோ அதை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்குறோம். இப்போ எத்தனை அலகுகள் தாண்டி நமக்கு இந்த மைனஸ் நான்கு கிடைக்குது அப்படின்றத குறிக்கிறதுக்கு இந்த ரெட் கலர்ல ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. அப்போ பிளஸ் மூணுல இருந்து ஏழு அலகுகள் தாண்டி வந்தால் தான் நமக்கு மைனஸ் நான்கு கிடைக்குது. எந்த பக்கம்? இடதுபுறமாக. அப்போ அவங்க கேட்டிருக்கிறது என்ன? மைனஸ் நாலை அடைய பிளஸ் மூணின் இடதுபுறம் நீ எத்தனை அலகுகள் நகர வேண்டும்? அப்போ விடை என்னவா இருக்கும்? ஏழு அலகுகள். அதை தான் விடையில கொடுத்துருக்கோம். விடை ஏழு அலகுகள்.
இப்போ நம்ம அடுத்த பயிற்சியை பார்க்கலாம்.